Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம பழுதற வோதிக் கடந்து அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பல பல யோகத்திருந்து அப்படிங்கிற வரிகளோட நான் வந்து திருப்புகழ் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அதற்கு அடுத்த வரிகள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அடுத்த தொடர்ச்சி வரி என்ன அப்படின்னா, மதராசன் பரிமள பானத்தயர்ந்து அப்படிங்கிற வரி வந்து தொடங்குகின்றது. அது என்னங்க மதராசன் பரிமள பானத்தயர்ந்து அப்படின்னா, மன்மதனுடைய மலர் கணைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது இருக்கின்றது. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பரிமள மிக்க அரவிந்தம், அசோகம், மாம்பூ, முல்லை, நீலம். ஸோ இந்த ஐந்து விதமான பரிமள மிக்க தான் பார்த்திங்கன்னா மன்மதனுடைய மலர்கணைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனங்கனுடைய கணைகள் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய கணைகளால் வந்து பார்த்திங்கன்னா அறிவாற்றல் வந்து அழிந்து போகும். அனங்கனுடைய கணையினால் வந்து பார்த்திங்கன்னா மாதவர்கள் வந்து பலர் அழிந்து போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மதராசன் பரிமள பானத்தயர்ந்து அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா பனை மடலூர் தற் கிசைந்து அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பனை மடலூர் தற் கிசைந்து அப்படின்னா தான் விரும்புகின்ற ஒரு பெண்ணை அடைவதற்காக வாள் மாதிரி இருக்கக்கூடிய கூர்மையாக இருக்கக்கூடிய ஒரு பனை மடலர் வந்து பார்த்திங்கன்னா குதிரை போர் வந்து கட்டி அதன் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊர்ந்து தான் விரும்பக்கூடிய அந்த பெண்ணினுடைய வடிவத்தை ஒரு கிளியில் எளிது பிடித்து ஊரவர் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்கெல்லாம் அறியுமாறு ஊரை வந்து வலம் வருவது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம். ஸோ தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அப்படி அவர் வந்து வரும்பொழுது அவனோட உடம்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை மடலால் அருந்த இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வராது இருக்க வேண்டும். அப்போது அது உண்மையான காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஊரவர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெண்மணியை அவன் ஆசைப்பட்ட அவனுக்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் பனை மடலூர் தற்கிசைந்து. ஸோ அந்த பனை மடல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அதில் வந்து குதிரை போர் கட்டி வந்து பார்த்திங்கன்னா அது மேலே உட்காந்து அந்த பெண்ணோட வடிவத்தை வந்து ஒரு கிளியில் வந்து எழுதி பிடித்து கொண்டு அந்த ஊரை முன்னாடி போய் தைரியமாக நிற்கிறாங்க. அப்படி தைரியமாக நின்னா மட்டும் பத்தாது, அவனோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை மடலால் வந்து அறுக்கக்கூடிய அந்த இடத்தில் கூட ரத்தம் வராமல் இருக்கணுமாமா. அப்படி வந்தால் தான் அந்த வந்து உண்மையான காதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ நினைக்கிற மாதிரி ஈஸியாக வந்துட்டு லவ் மேரேஜ் இப்போ எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ணணும் பாருங்க, ரத்தம் வந்து வரக்கூடாதாமா, அந்த மாதிரி வந்தால் தான் உண்மையான காதல்னு ஒத்துக்கிறாங்க. அடுத்தது பரத வியா மெத்த நொந்து அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தான் விரும்பிய பெண்ணை பெறாதொழியின் அவன் என்ன பண்ணுவான்னா அளவற்ற துன்பம் அடைந்து தவிப்பார். இப்போ நமக்கு நம்ம ரொம்ப ஆசைப்படுற ஒரு பொண்ணு வந்து நமக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அது லவ் ஃபெயிலியர் சொல்கிறாங்களோ அது வந்து யாராலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதுதான் இந்த திருப்புகழில் சொல்கிறாங்க இந்த வரியில். பரத வியாமெத்த நொந்து அப்படின்னா தான் விரும்பக்கூடிய அந்த நங்கையை வந்து பெற முடியவில்லை என்றால் அளவற்ற துன்பம் அடைந்து அந்த ஆண்மகன் வந்து தவிப்பானாமா. இப்போ வந்து நம்ம தண்ணியில் வந்து குளிச்சும் இல்லை குன்றேறி நம்ம ஒளிந்து கொண்டும் நெருப்போட துன்பத்தை வந்து நம்மளால் நீக்கிக் கொள்ள முடியும். ஆனால் நம்மளுடைய காமத்தினால் வரக்கூடிய ஒரு துன்பத்தை அந்த மாதிரி போக்கிக் கொள்ள முடியுமா அப்படின்னா போக்கிக் கொள்ள முடியாது. அதனால் கல்லினும் நஞ்சினும் நெருப்பினும் அந்த காமம் வந்து கொடியது. ஸோ நம்ம கூடி அந்த கல், நஞ்சு, நெருப்பு இதையெல்லாம் விட மிகவும் கொடியதாக வந்து என்னென்னா காமம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம உணர்ந்துக்கணும். உணர்ந்துட்டு அந்த காமத்தீயில இருந்து நம்ம அதாவது அதை மாட்டிக்காமல் அதுலேருந்து நம்ம விடுபட்டு நம்ம பிழைத்து வந்து வாழ்வில் உய்ய வேண்டும் அப்படிங்கிறதா பரது வியாமெத்த நொந்து அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம். ஸோ அந்த இதுதான் பெண்ணாசையில் போய் சிக்கிக்கொள்ளாமல் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மயல் கூற அழுதலு தாசைப்படுங்கன் அபிநய மாதர்கிறங்கி அப்படிங்கிற வரி வருது. இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நல்லா இருக்கின்றது. இதில் மயல் அப்படின்னா ஃபஸ்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. மயல் அப்படின்னா மயக்கம் அப்படின்னு அர்த்தம். கூர்தல் அப்படின்னா இந்த இடத்துல அதிகப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ அபிநயம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணாலும் நம்மளுடைய கையாலும் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த மனக்குறிப்பை வெளிப்படுத்துதல் தான் வந்து பார்த்திங்கன்னா அபிநயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பரதநாட்டியம்லாம் ஆடும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய கை அசைவினாலும் கண் அசைவினாலும் அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க முகபாவனை காட்டுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த அபிநயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண்ணாலும் கையாலும் நம்மளுடைய மனக்குறிப்பையே வெளிப்படுத்துகிறாங்களாமா. அது வந்து எப்படி அப்படின்னா இந்த வரிக்கு இப்போ விலை மகளிர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தங்கிட்ட வந்து ஒரு ஆண்மகன் வருவான் அப்படின்னா அந்த ஆண்மகன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிறிது நேரம் வந்து ஒரு வேளை பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து உன்னை உண்மையாக காதலிக்கிறேன் அந்த மாதிரி அந்த விலை மகளிர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான காதல் மாதிரி நடித்து கண்ணீர் வந்து கண்களில் பெருக்கெடுத்து ஓட விரக தாபத்தினால் வந்து பார்த்திங்கன்னா உன்னை பிரிந்து என்னோடய உயிரை பிரிவது மாதிரி இருக்குது அந்த மாதிரி நம்ம துடி துடிச்சு போய் அவங்களோட உள்ள மயக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் மாதிரி வந்து வெளியே வந்து மிகுதிப்படுத்தி காட்டுவாங்களாமா. ஸோ இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத ஒர்க் பண்ணுறாங்களா அந்த மாதிரி லேடிஸில் வந்து இந்த இதை சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய காதலை வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு வெள்ளம் மாதிரி அதிகப்படுத்துவார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுடைய வலையில் வந்து சிக்கி கொண்ட ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா கதி காணாமல் போயிடுவாங்க. அவங்க தங்கிட்ட வருபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் தன்கிட்டயே மயங்கி கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மாய லீலைகள் வந்து புரியுவாங்க.
அது வந்து இப்படி தான் அப்படி சொல்லி நம்ம கணக்கு போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விலை மகளிர் வந்து தன்னை கூட்ட வரக்கூடிய அந்த ஆண்மகனை வந்து என்கிட்டே மயங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விதமான மாய லீலைகள் வந்து பெண்களும் செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவர் விழி பானத்தயர்ந்து. அவர் விழி பானத்தயர்ந்து அப்படின்னா என்னென்னா, அந்த மாதர்களோட கண்கள் வந்து பார்த்திங்கன்னா கணை போன்று கூர்மையாக இருக்குமாமா. அதாவது அவங்களுடைய பார்வையாகிய அந்த பானம் இதயத்தையே வந்து பார்த்திங்கன்னா பிளக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பார்வை வந்து ரொம்ப வன்மையாக, சக்தியாக, ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் விழி பானத்தயர்ந்து அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழை வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ வந்து பார்க்கலாம். ஸோ வந்து இந்த திருப்புகழ் வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகழ் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நான் இதோட கண்டினியூ சூப்பராக ஒரு வீடியோ பார்க்கலாம் friends. Thank you all my subscribers and viewers.